அன்பு நண்பர்களே வணக்கம். சன் ஆஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதக பதிவு என்னவென்றால், ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு என்பது ஜாதகரோட தனம், குடும்பம், பேச்சு, அதாவது வாக்குஸ்தானம் சொல்லுவோம், அதை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதேபோல் இரண்டாம் இடத்தை ஒரு பிளானட், எந்த பிளானட் பார்க்கிறது? குரு பார்க்கிறாரா, செவ்வாய் பார்க்கிறாரா, இல்லை லக்னாதிபதி பார்க்கிறாரா, அல்லது இரண்டாம் வீட்டில் லக்னாதிபதி அமைந்து உள்ளாரா? ஸோ இதுபோல் வந்து பாவகிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதா, இது எல்லாமே வந்து இரண்டாம் இடத்தை சொல்லி தான் நம்ம செய்ய முடியும். இரண்டாம் இடத்தினோட பொசிஷனை வைத்து ஜாதகரை கணிக்க முடியும். அதேமாதிரி ஒரு ஒரு பணம் வரும், கோல்டு வரும், அது வந்து தங்குமா? ஒரு சிலருக்கு பேச்சு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். பேச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆனால் திக்கி திக்கி பேசுவாங்க. அல்லது குழந்தைய பிறந்து ஒரு ஐந்து ஆறு வருடம் வரைக்கும் சரியாக பேசாமல் அதன் பிறகு பேசக்கூடிய வாய்ப்பு. இரண்டாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது அந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பட் குரு மட்டும் இல்லை, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு இரண்டாம் வீடு, இப்போ கன்னி லக்னத்துக்கு இரண்டாம் வீடு துளாராசி, அங்கே குரு குரு இருந்தால் என்ன பண்ணுவாங்க? விருச்சிக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கு, அங்கிருந்து அதோட பலன் மாறும். ஸோ இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனசேர்க்கை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நல்ல குடும்பத்தை, குடும்பம் நன்றாக இருக்கிறதா, குடும்பத்தை இவர் நன்றாக பார்த்து கொள்வாரா, யார் ஜாதகர், அல்லது ஜாதகருக்கு பிறந்த குழந்தைகள் மூலம் ஜாதகருக்கு அட்வான்டேஜ் இருக்கிறதா, இது எல்லாமே இரண்டாம் வீட்டை வச்சு நம்ம சொல்லிடலாம். திருமணத்திற்கு இரண்டு ஏழு பத்தை நாம் நன்றாக பார்க்க வேண்டும். அப்போ இரண்டாம் வீட்டில் வந்து நல்ல பிளானட் இருக்கும் பொழுது நல்லதையே பேசுவார், கெட்ட பிளானட் இருக்கும் பொழுது கெட்டதை சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சு கெட்டதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் என்பதை விட அவங்களுக்கு அது ஒரு கௌரவமாக தோணும். இரண்டாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுங்களேன், வாக்குஸ்தானத்தில் அவங்களோட பேச்சு வந்து அடுத்தவரை காயப்படுத்தலாம். அல்லது இரண்டில் கேது இருக்கும் பொழுது அந்த வேலையை பண்ணும். இது வந்து ஒரு பொது பலன்தான். இப்போ இரண்டில் சனி இருக்குது, அதனால் வந்து அவங்க எல்லோரும் அப்படி பேசுவாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு பிளானட்டோட பொசிஷன் மட்டுமே ஒரு தீர்மானம் இல்லை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிற இரண்டாம் வீட்டதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன, அந்த குடும்பத்தை நன்றாக காப்பாற்றக்கூடிய வல்லமை அந்த ஜாதகருக்கு இருக்கும். உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன், அது லக்னத்திலேயே இருந்தால் என்ன? குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய நபர். இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டிலே இருக்குன்னு வச்சுங்க, அப்போ என்னாகும்? பணம் சேர்த்து வைப்பார். குடும்பத்தில் வந்து இவர் இவரோட பேச்சு கட்டுப்படுவாங்க. ஏன்னா இரண்டாம் அதிபதி இரண்டிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறனால. இரண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்ததுன்னா சகோதரர்கள் மூலம் சகோதரிகள் மூலம் வருமானம் கிடைக்கும் கண்டிப்பாக. மூன்றாம் வீட்டில் லக்னாதிபதி, லக்னத்துக்கு இரண்டு கூட மூன்றாம் வீட்டில் இருந்தால். இரண்டாம் அதிபதி நான்காம் வீட்டில் இருந்துன்னு வச்சுங்க, நல்ல வீடு, வாகனம், சொத்து சேர்க்கைகள், புகழ்கள் எல்லாமே உண்டு. லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பாக்கியம். அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலம் ஆதாயம் உண்டு. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி டிக்கெட்டு, அந்த மாதிரி ஒரு நம்பர் சிஸ்டம், ஷேர் மார்க்கெட்டு, அதன் மூலம் வருமானம் திடீர் யோகத்தை கொடுத்துரும். என்ன காரணம்? இரண்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால். இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது பணவரவை தடை உண்டு பண்ணும். ஏன்னா குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணிவிடும். இரண்டாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி இரண்டில் இருந்தாலும் இதே தான். இப்போ என்ன, கடன் பிரச்சனையை உண்டு பண்ணும். உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ என்ன ஆகும்? இரண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஆறாம் இடத்துல சுக்கிரன் பலவீனமாயிடுவார். அப்போ கடன், பகை, நோய், வெண்புள்ளிகள் அந்த மாதிரிலாம் கூட வருவதற்கு வாய்ப்பு. டிசீஸ், சம் டிசீஸ் ஏதாவது உடம்புக்குள்ளே இருக்கும். அது குறிப்பிட்ட தசாபுத்தியில் தான் அந்த டிசீஸ் வெளியே தெரியும் மக்களுக்கு, அது வரைக்கும் தெரியாது. இரண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டிலேருந்து மனைவியின் மூலம் ஆதாயம் உண்டு, கணவன் மூலம் ஆதாயம் இருக்குது, திருமணத்திற்கு பிறகு ஆதாயம் இருக்குது, வெளிநாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் அதிபதி எட்டில் இருக்குன்னு வச்சுங்களேன், இது ஒரு சிக்கல் தான். இப்போ வந்து மேச லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல செவ்வாய் வீட்டில் மறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். இது இந்த இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாயே ரத்தக்காரகன், சுக்கிரன் போய் அங்கே உட்காந்தான்னா இதுவும் வந்து டிசீஸ் சொல்ல டிசீஸ் வெளியில் சொல்ல முடியாத சொல்லக்கூடாத ஒரு நோய் மாதிரி உண்டு பண்ணும் ஒரு சிலருக்கு. அதில் குரு பார்வை இருக்குது, லக்னாதிபதியோட பலம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்துருக்கு. பட் இதோட தாக்கங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்னாச்சும் வரும். அப்படிங்கும் பொழுது ஜோதிடம்ங்கிறது ப்ரிகாஷன் தான் அண்டு ப்ரிவென்ஷன், ஓரளவு சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு டாக்டர்கிட்ட நம்ம ஏன் போகிறோம்? சி நமக்கு ஒரு சிக்னல் கிடைக்குது, நெஞ்சுக்குள்ளே சளி சளி அடைச்சிட்டு இருக்குன்னா இரும்பல் மூலையாக கண்டுபிடிச்சிடலாம்.
இல்லைங்க ஹார்ட்டில் வலி, லெஃப்ட் ஹேண்ட் ஷோல்டர் பெயின் இருக்கா, உடனே டாக்டர்கிட்ட போகிற மாதிரி. ஜாதகத்தை பார்ப்பவரோட பலன் என்னென்னா ப்ரிகாஸ் என்ன நடக்கும், கோச்சாரம் மாறுது, தசாபுத்தி மாறுது, அப்போ என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், தந்தையின் மூலம் ஆதாயம் உண்டு, அப்பா மூலம் வருமானம் இருக்கிறதுன்னு அர்த்தம். இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால், ஒன்பதாம் அதிபதி இரண்டில் இருந்தாலும் ப்ளஸ் பாயிண்ட் தான். தந்தையின் மூலம் ஆதாயம் உண்டு, தந்தையோட சொத்துக்கள் அப்படியே கிடைக்கும். ரெண்டாம் அதிபதி பத்தில் இருந்ததுன்னா இவர் யாரோட கையை எதிர்பார்க்க மாட்டார். ஏன்னா தனம், குடும்பம், வாக்கு. அப்போ அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது பத்தாம் இடத்துக்கு பேர் என்ன? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்போ இரண்டாம் அதிபதி பத்தில் பாவினாச்சு இருக்கணும். அப்போ இரண்டாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது சொந்த தொழில் செஞ்சு சம்பாதிப்பார். அந்த தொழிலில் கெட்டிக்காரராக இருப்பார். எடுத்தவங்க கவுத்தனம் இல்லாமல் அந்த தொழில் லாங் ஸ்டாண்டிங்கில் ரன் ஆகும். சொல்கிறாங்களே எங்கள் தாத்தா ஆரம்பித்த தொழில் சின்ஸ் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதி பத்தில் இருக்கும் பொழுது இவர் ஒரு தொழிலை ஆரம்பித்து அந்த தொழில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவார். இரண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் பொழுது லாபஸ்தானத்தில் பண வரவு கண்டிப்பாக இருக்கும். அண்ணன், மூத்தோர், அக்கா அவங்க மூலமாக ஆதாயம் இருக்குது. இப்போ இரண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் பொழுது அந்த பதினொன்றில் சரலக்ன சரராசிக்கு மட்டும் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் சிக்கல் உண்டு பண்ணும். சரலக்னம் சரராசி. இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குன்னு வச்சுங்க, இவர் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் கையில் நிற்காது, பணம் விரயமாயிட்டு அந்த பணம் எப்படி போச்சு, எங்கே போச்சு, யார் எடுத்தாங்க என்னன்னு தெரியாது. இரண்டாம் வீட்டுக்கு பேர் வந்து தனம், குடும்பம். இரண்டு ஏழு அதிபதி மாரகஸ்தானம். பட் மாரகஸ்தானமாக இருந்தாலும் மாரகத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது சொல்கிறாங்களே மரணம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது இரண்டு ஏழு கூடிய தசாபத்தில் நடக்கணுங்கிறது ஜோதிட விதி. அது மட்டுமே கிடையாது, பல காரணிகள் இருக்குது. ஜனன மரணம் எந்த ஒரு ஜோதிடனாலும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம அதை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி அல்லது இரண்டு கூடிய ஆறு எட்டு பன்னெண்டில் உட்காரும் போது மட்டும் அந்த ஜாதகர் தன்னுடைய சேமிப்பை கவனமாக கையாள வேண்டும். நண்பர்கள் வட்டாரத்தை மிக கவனமாக பழகணும். ஏனென்றால் பணமும் கையில் வச்சுருவாங்க, பணப்பிரச்சனை உண்டு பண்ணிவிடுவாங்க, வீட்டுக்குள்ளேயும் ஒரு குடைச்சல் உண்டு பண்ணிவிட்டு போயிடுவாங்க. நண்பராக இருக்கட்டும், நண்பியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஸோ இரண்டாம் இடத்தின் அதிபதியோட பலன்கள் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரி பலன் சொல்லியிருக்கேன். இது ஒரு பொது பலன். இன்னும் கிட்டத்தட்ட நம்ம எட்டு பிளானட் ரிமைனிங் பிளானட் இருக்குது, கோச்சாரம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது. பட் நான் சொன்ன பலனில் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே இந்த பலன் வேலை பண்ணோம். ரிமைனிங் வந்து அவனோட பிறந்த கால ஜாதகத்தின் பலனை வச்சு மாறுபடும். அன்பு நண்பர்களே, நான் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி.
ஆஸ்ட்ரோ சன் டிவி நேயர்களே, மறக்காமல் இந்த பதிவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் உங்களுடைய கேள்விக்குண்டான பதில் விரைவில் கொடுக்கப்படும். கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.